ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனவாதினா கிழக்கு மாகாணத்துல ஒரு தமிழ் ஆளுநர் என்னைய நியமிச்சிருக்க மாட்டாரு. இலங்கை வரலாற்றிலே கிழக்கு மாகாணத்துல முதல் தமிழ் ஆளுநர்னா அது நான் தான்.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 15,000த்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
அப்ப யார் இனவாதி? இதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதிகள் இனவாதியா, இல்ல தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனவாதியா? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதம மந்திரியை பொறுப்பேற்று ஜனாதிபதியா இருக்க இந்த காலம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 10ல இருந்து 15 வாட்டிக்கு மேல இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். மக்கள் நேரடியாக சந்திக்க வந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதி அந்த 2-2.5 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு வாட்டி கூட வந்ததில்லை. அப்ப யார் இனவாதி? இனவாதிங்கிற ஒரு பட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கக்கு சூட்டி இனவாதியெல்லாம் நல்லவங்களா மாத்திராங்க. ஏன்னா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இனவாதிங்கிறது கிடையாதுங்கிறது உலகமே ஏத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இப்ப பார்த்தா அடிச்சு பிடிச்சி ஆள் ஆளுக்கு நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு வந்து முருகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வர்றாங்க. தேர்தல் வந்துட்டா உடனே நல்லூர் கந்தசாமி கோயில் எல்லாரும் கண்ணுக்கும் தெரிய வந்துடும். அந்த முருகர் அங்கதான் பல வருஷமா அந்த கடவுள் உள்ள இருக்கிறாரு. ஒரு முழு வருஷத்துல இந்த 5 வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் ஃப்ரீயா இருக்குதான் வந்து நல்லூர் கந்தசாமி முருகருக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. இப்படிதான் தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கிறாங்க. பொதுவா வடகிழக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் 2 பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. காணி பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை. இன்னைக்கு இந்த நாட்டுல உங்களுக்கு தெரியும், காணி பிரச்சனைக்கும் போலீஸ் பிரச்சனைக்கும் இந்த மாகாணத்துக்கு மாத்திரம் இல்ல, இலங்கையில இருக்க 9 மாகாணத்துக்கும் அது கொடுக்க வேண்டியிருக்குது. அதை கேட்டு வாங்கிதான் ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு விஷயம் என்ன உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன்னா, இங்க இருக்க தமிழ் அரசியல்வாதிகள் கேட்கறது இந்த மாகாணத்துக்கு காணி உரிமையும் போலீஸ் உரிமையும் கொடுங்க. கொழும்புல இருக்கவங்க சொல்றது நான் மாகாணத்துக்கு கொடுக்க மாட்டேன், முழு நாட்டுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி. பொதுவா எப்படி இருக்கணும்னா, இங்க இருக்க அரசியல்வாதிகள் சொல்லணும், இந்த நாட்டுல வடக்குல கிழக்குல தெற்குல இருக்க ஒரு அமைச்சர், பெரும்பான்மையை சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு வந்து யாழ்ப்பாணத்துல வந்து அதிகாரம் இருக்கிற மாதிரி யாழ்ப்பாணத்துல இருக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருக்கும் தெற்கு வரைக்கும் அதிகாரம் இருக்கணும். நீங்க எங்களுக்கு இந்த பகுதி கொடுக்கறத பத்தி பிரச்சனை இல்லை, கொடுங்க. ஆனா முழு இலங்கைக்கு காணியிலையும் போலீஸ் அதிகாரத்திலையும் இருக்கிற அமைச்சு பதவியில எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுங்க, நாங்க அதை முன்னாடி நின்று முழு இலங்கைக்கு நாங்க வழி நடத்துறோம்னு சொல்லுவோம்.
ஆனா இது ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டமா தெரியுது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு. அது மாதிரி ஒரு நாட்டு ஜனாதிபதி படிப்படி படிப்படியா விலைவாசியை குறைச்சிக்கிட்டு வரும்போது அவரை சக்திப்படுத்தி அவரை ஊக்குவிக்கணும்னா கண்டிப்பா இன்னும் வேகமா அவரால் அதை குறைச்சிக்கிட்டு வர முடியும். 22ஆம் தேதி காலம்புற போலிங்ல போய் நிக்க போறது நம்ம தான்.
நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படும் ஒருவர் பல்வேறுபட்ட அனுபவங்களை கொண்டவராக இருக்க வேண்டும். எமது தலைவர் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் நிதியமைச்சராகவும் செயற்பட்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பங்களில் பல்லாண்டு கால அனுபவங்களை அவர் கொண்டிருக்கின்றார். தற்போது ஜனாதிபதி தேர்தலில் இங்கு போட்டியிடும் வேட்பாளர்களில் எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க தவிர இந்த தகுதி வேறு எவருக்குமே இல்லை என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். 2019ஆம் ஆண்டு பிரதேச சபை உறுப்பினராக கூட பதவி வகிக்காத கோட்டபாய ராஜபக்ச சிங்கள மக்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் அனுபவம் இல்லாத அவரினால் நாட்டை கொண்டு நடத்த முடியவில்லை. தற்போதும் அனுபவம் உள்ள எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்யாமல் அனுபவம் அற்றவர்களை நீங்கள் தெரிவு செய்ய முயன்றால் நாடு சீரழிந்து போகும் என்பதை நினைவில் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஐக்கிய தேசிய கட்சியை பிளவுபடுத்திய பெருமை எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவையே சேரும். கட்சியை பிளவுபடுத்தி ஆட்சியை கோட்டபாய ராஜபக்சவிடம் ஒப்படைப்பதற்கு சஜித் பிரேமதாச அவர்கள் சஜித் பிரேமதாச அவர்களின் செயற்பாடே காரணமாக இருக்கின்றது. இன்று எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க, GL Peiris, Nalaka Godahewa உட்பட்டோர் அங்கம் வகிக்கின்றனர். இவர்கள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுடன் இருந்து செயற்பட்டவர்கள். இவர்களை கூட்டிணைத்துக் கொண்டு ஆட்சி நடத்த சஜித் பிரேமதாச அவர்கள் முயல்வது வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. கோட்டபாய ராஜபக்சவின் கொள்கைகளையே இவர்கள் தற்போது பரப்பி வருகின்றனர். இவர்கள் அங்கம் வகிக்கும் தரப்பினால் எத்தகைய தீர்வும் தமிழ் மக்களுக்கு வழங்க முடியாது. அன்று கவிழ்க்கப்பட்டமையினால் விடுதலை புலிகளுடனான சமாதான முயற்சியும் தோல்வியை தழுவியிருந்தது. சந்திரிகா குமாரதுங்க லக்ஷ்மண் கதிர்காமருடன் இணைந்து வடக்கு கிழக்கின் பொருளாதார தடையை அன்று அமல்படுத்தியிருந்தார். மூன்று பாதைகளையும் மூடி அவர் இத்தகைய தடையினை அமுல்படுத்தினர். இதனால் அன்று வடக்கு கிழக்கில் அத்தியாவசிய பொருட்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. மக்கள் பெரும் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்திருந்தனர். சந்திரிகாவின் நடவடிக்கை காரணமாகவே மஹிந்த ராஜபக்சவிடம் ஆட்சி சென்றிருந்தது. 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் எமது கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் போட்டியிட்டிருந்தனர். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் வாக்களிக்காமையினால் எமது கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் தோல்வியடைந்திருந்தார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியை அடுத்து புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டது. இந்த அரசாங்க காலத்திலேயே 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. 2005ஆம் ஆண்டு தேர்தலில் நாம் உரிய வகையில் வாக்களித்திருந்தால் அன்று ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டிருப்பார். இத்தகைய அழிவுகளும் எம்மத்தியில் ஏற்பட்டிருக்க மாட்டாது. அன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்காமல் நாம் விட்ட தவறை இந்த தேர்தலிலும் நாம் இழைத்துவிடக் கூடாது. இன்று தமிழ் கட்சிகளின் பின்னடைவு சின்னாபின்னமாகி உள்ளன. தமிழ் தேசிய கூட்டமைப்பானது காணாமல் போயுள்ளது. தமிழரசு கட்சி பிளவுபட்டிருக்கின்றது. தற்போது அந்த கட்சி எடுத்துள்ள முடிவினால் பெரும் சர்ச்சை உருவாகியுள்ளது. பல கூறுகளாக பிரிந்து தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஏனைய தமிழ் கட்சிகளும் வெவ்வேறு நிலைப்பாட்டுடன் ஜனாதிபதி தேர்தலை சந்திக்கின்றன. எனவே சின்னாபின்னமாகி உள்ள இந்த தமிழ் கட்சிகளின் கருத்துக்களை கேட்காது எமது மக்கள் சுயாதீனமாக சிந்தித்து எதிர்கால ஜனாதிபதியை தெரிவு செய்யும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.